ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட ஃபினாலே வரைக்கும் வந்த ரயான், விஜய் விஷால் மற்றும் பவித்ரா இந்த மூணு பேரோட சம்பளம் என்ன அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் மற்றும் சௌந்தர்யா இந்த இரண்டு பேரை விட விஜய் விஷால், ரயான் மற்றும் பவித்ரா இந்த மூணு பேருக்கு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதிகமான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐந்து போட்டியாளர்களில் மிக மிக குறைவான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு தான் கிடைச்சிருக்குது. அதற்கு அடுத்து இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா வந்து கிடைச்சிருக்குது. முத்துக்குமரன் மற்றும் சௌந்தர்யா இந்த இரண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மொத்தமாக இறுதி வரையுமே ஸோ எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு வீடியோவில் விஜய் விஷால், பவித்ரா மற்றும் ரயான் இந்த மூணு பேருக்கான சேலரி எவ்வளோ அப்படின்றதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐந்து பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எந்த போட்டியாளருக்கு அதிகமான கமெண்ட் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே நண்பா, முதலாவதாக ரயானோட சம்பளம் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ரயான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் தான் உள்ள வந்து வந்தாங்க. அதாவது நூற்றி ஐந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சி நடந்தது. இதுல எழுபத்தி ஏழு நாட்கள் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரயான் வந்து இருந்திருந்தாங்க. இதன் மூலம் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் சம்பளத்தோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அதாவது ரயானுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் பன்னெண்டாயிரம். இதன் மூலம் எழுபத்தி ஏழு நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இதற்காக ஒன்பது லட்சத்து இருபத்தி நான்காயிரம் வரை ரயானுக்கு சம்பளம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பணப்பட்டி டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் வென்றிருந்தாங்க. அதோடு சேர்த்து பதினோரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் வரை ரயானுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மொத்தமாக சம்பளமாக வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இரண்டாவதாக பவித்ரா ஜனனி இவங்களோட சம்பளம் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஸோ பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஸ்டார்டிங்லேயே வந்துட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நூற்றி ஐந்து நாட்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பவித்ராவுக்கு சம்பளம் இருபதாயிரம் பேசப்பட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க. அதாவது பவித்ராவுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் இருபதாயிரம் ரூபாய். இதன் மூலம் நூத்தி ஐந்து நாட்களை சேர்த்து இருபத்தி ஒரு லட்சம் வரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. அதோட சேர்த்து பணப்பட்டி டாஸ்க்ல இரண்டு லட்சம் வென்றிருப்பாங்க. அந்த இரண்டு லட்சத்தையும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூணு லட்சம் வரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பவித்ரா சம்பளமாக வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து விஜய் விஷாலோட சம்பளம் என்ன அப்படின்றத டீல வந்து பார்த்துடலாம். விஜய் விஷாலும் ஸ்டார்டிங்லேயே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அதாவது நூத்தி ஐந்து நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சம்பளமாக பதினஞ்சாயிரம் வழங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் நூத்தி ஐந்து நாட்களுக்கு பதினஞ்சு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளமாக வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பணப்பட்டி டாஸ்க்ல ஐந்து லட்சம் வென்றிருப்பாங்க. இதன் மூலம் மொத்தமாக இருபது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் வரை விஜய் விஷால் சம்பளமாக வாங்கியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஐந்து போட்டியாளர்கள்ல நாள் சம்பளத்தை வச்சு பார்க்கும்போது மிக மிக குறைவான சம்பளம் வாங்கினது முத்துக்குமரன் தான். ஸோ இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான் குறைவான சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த இரண்டு பேரும் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரயான் மொத்தமாக பதினோரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் வரையும், பவித்ராவுக்கு இருபத்தி மூணு லட்சம் வரையும், விஜய் விஷாலுக்கு இருபது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் வரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மொத்தமாக சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் விஜய் விஷால், பவித்ரா மற்றும் ரயான் இந்த மூணு பேருக்கான சம்பளம் வந்து பார்த்துருக்கிறோம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஃபினாலைக்கு போனால் ஐந்து போட்டியாளர்களில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.